Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு டென் டேஸ்க்கு மேலே ஆச்சு. அதுக்கப்புறம் விலாக் போடுறதே மறந்துட்டேன். நான் ஆக்சுவலாக கஸ்பனா சிஸ்டர் அவங்களோட மினி விலாகில் சொல்லியிருந்தாங்க, சஃபினா சிஸ்டரோட மாமியார் இறந்துட்டாங்க, மவுத் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அந்த நியூஸை கேட்டு ஏகப்பட்ட பேர் எனக்காக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதை விட என்னென்னா முக்கியமான விஷயம்னா யாருக்குமே கிடைக்காதது என்னன்னா நிறையா பேர் துவா செஞ்சுருந்தீங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் மன நிறைவாகவும் இருந்துச்சு. இந்த விலாக் நான் போடுறதுக்கு முக்கியமான காரணமே உங்கள் எல்லாருக்கும் நான் thanks பண்ணணும். ஜசாக்கல்லா ஹைர். இந்த மாதிரி ஒரு துவா வந்து யாருக்கும் கிடைக்குமான்னு தெரியல. அவ்வளோ துவா எங்கள் மாமியாருக்காக செஞ்சிருந்தீங்க, என் குடும்பத்துக்காக செஞ்சிருந்தீங்க. என்னை கடந்த ஒரு ஒரு வருஷமாக தான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனக்காக இவ்வளோ துவாவும் என் மேலே இவ்வளோ அக்கறையாகவும் ஒரு விசாரிச்சிருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மன நிறையவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. எல்லாருக்குமே thank you so much. ஜசாக்கல்லா ஹைர். வீடியோ ஆரம்பிக்கும் போதே மெயினான ஒரு விஷயத்தை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வர கிளிப்பிங்ஸ்க்கும் நான் சொல்கிற விஷயத்துக்கும் சுத்தமாக சம்மந்தமே இருக்காது. நான் வீடியோ எடுக்கக்கூடிய மனநிலைமையிலே இல்லை. சும்மா ஒரு ஃப்ளைட்டில் எடுக்கும் போது நாம் போயிட்டுருக்கோமே இந்த ட்ராவலை சும்மா எடுத்து வைப்போம். ஏன்னா அங்கே உட்காந்துருக்கும் போது என்னோட மனநிலைமை எப்படி இருந்துச்சுன்னா சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்துச்சு. சரி சும்மா ஒரு கிளிப்பிங் எடுத்து வைப்போம், நம்ம மாமியை பற்றி சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா இந்த கிளிப்பிங்கை போட்டு இந்த நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்ச கிளிப்பிங்ஸ் தான் இதெல்லாமே. ஸோ நீங்கள் எல்லாருமே உங்கள் ஃபோனை ஒரு ஓரமாக வச்சுட்டு நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் கேளுங்க. Because எனக்காக இவ்வளோ துவா செஞ்சுருக்கீங்க இல்லையா, நான் எங்கே இருக்கும் போது இந்த நியூஸை நான் கேள்விப்பட்டேன், என்ன ஆச்சு அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Hi friends, welcome to Safina Vlogs. எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக வந்து ஒரு ஹாப்பியாக ஒமான் ட்ரிப் போகலாம், கடைசி முடியும் பிள்ளைங்க எங்கேயும் போகலை வெக்கேஷனுக்கு அப்படின்றனால ஒரு ஃபைவ் டேஸ் ட்ரிப்பாக நாங்கள் காரில் போகலான்றதான் எங்களோட பிளானாக இருந்துச்சு. அந்த அஞ்சு நாளுமே வந்து உண்மையாகவே மாஷாலா அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே நல்லா டூர் பண்ணோம். டூரெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டன் வரும்போது தான் எங்கள் மாமி மவுத்தாராங்கன்ற விஷயமே எங்களுக்கு கேள்விப்படுறோம். நாங்கள் நல்ல விஷயத்துக்கு ஹாப்பியாக போகும்போது நம்மளோட மூடு எப்படி இருக்குன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது வந்து அரை நாள் இல்லை ஒரு நாள் முப்பது மணி நேரம் ட்ராவல் பண்ணால் கூட அந்த ட்ராவல் பெருசாக இருக்காது. ஆனால் நம்ம மனசில் சோகத்தையும் பாரத்தையும் வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ட்ராவலிங் டைம் இருக்குல்ல, அந்த டைமிங் வந்து நம்மளை கொன்றுச்சுங்க. என்னைய என் ஹஸ்பண்டை பிள்ளைங்க எல்லோரும் எப்படா வீட்டுக்கு போகிறோம், எப்படா மாமியை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அந்த ட்ராவலிங் டைம் வந்து எங்களை அப்படியே அறுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் சலாலாலேருந்து வேறு ரூட் வழி கீழே இறங்கி வந்துட்டோம். வரும்போது வந்து எங்கள் எல்லாருக்கும் ஒரு மஸ்கிட்டோ பைட்லாம் இருந்துச்சு. அப்போ என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு இடத்துல ஃபார்மசி இருக்கான்னு சொல்லி செக் பண்ணாங்க. இங்கே ஃபார்மசிலாம் இல்லை, அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போய் செக் பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு மருந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி ஒரு கடையில் கேள்விப்பட்டு அங்கே போகிறோம் நாங்கள். இந்த ஹாஸ்பிட்டல் போனோடனே ஹஸ்பண்ட் வந்து நான் வரது கூட வெயிட் பண்ண முடியல. ஏன்னா அவங்களுக்கு உடம்பெல்லாம் அவ்வளோ இச்சிங்காக இருந்துச்சு. போனோடனே பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டு படுத்திருக்காங்க. அப்போ தான் என்னோட ஃபோனை நான் வந்து நெட்டை ஆன் பண்ணுறேன். நான் ஆன் பண்ண உடனே எனக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்க, என்னோட மாமா எல்லாருமே வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாகிராம் எல்லாம் வந்து பயங்கர மிஸ்காலாக இருந்துச்சு. எனக்கு பயங்கர பயமாயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் மாமிக்கு உடம்பு சரியில்லாமல் தான் இருந்துச்சு. என்ன உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுன்னா கரெக்டாக ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி வந்து மாமி வந்து வாக்கிங் போகிறப்ப தடுமாறி கீழே விழுந்துட்டாங்க. மாமி கொஞ்சம் நல்லா குண்டாக இருக்க மாதிரி இருக்கனால அவங்க நல்லா அடிபட்டிருக்குது. ஆனால் அவங்க எல்லாரும் ஃபோக்கஸ் என்னவா இருந்துச்சுன்னா கையில் வந்து மூட்டு வந்து விலகி இருந்துச்சு, ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து உடையல விலகி இருந்துச்சு.
சரின்னு சொல்லிட்டு மறுநாள் போய் ஹாஸ்பிட்டலில் நல்லா கட்டு போட்டுட்டு நல்லா தான் இருந்தாங்க. அவங்க மகன்கிட்ட நல்லா பேசினாங்க, என்கிட்டே நல்லா பேசினாங்க. அவங்க நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஒமான் போயிட்டு சந்தோஷமாக குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படி தான் எங்களை சொல்லி அனுப்புனாங்க. ஒமான் போயுமே வந்து டூ த்ரீ டேஸ் அவங்க நான் எங்கள்கிட்ட பேசிட்டு தான் இருந்தாங்க, நார்மலாக தான் இருந்தாங்க. ஆனால் வந்து மவுத்தாருக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடி எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனாங்க. நான் செகண்ட் டைம் வந்து கட்டை மாற்றி பிரித்து போட்டு வந்துட்டேன் குட்டி, நான் நல்லா இருக்கேன் குட்டி அப்படின்னாங்க. என்னை எப்போவுமே அவங்க குட்டின்னு தான் கூப்பிடுவாங்க. இப்போ கூட நான் யோசிக்கிறேன், அவங்க என்னை சஃபினான்னு கூப்பிட்டுருந்தா அந்த வார்த்தை எப்படி இருக்கும், அந்த சவுண்டு எப்படி இருக்குன்னு நான் யோசிக்கிறேன். பதினேழு வருஷம் ஆச்சு எனக்கு கல்யாணம் ஆகி, ஒரு நாள் கூட அவங்க என் பேரை சொல்லி கூப்பிட்டதே இல்லை, குட்டி குட்டின்னு தான் கூப்பிடுவாங்க. இன்னி எப் இப்படிலாம் நம்மளை செல்லமாக மரு மருமகளை கூப்பிட்றதுக்கு இன்னும் யார் இருக்கா? இன் அதெல்லாம் இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சு எல்லாமே. என் மாமி எனக்கு ஒரு ரெண்டு மூணு மெசேஜ் அனுப்புனாங்க. அந்த மெசேஜில் வந்து அவங்க எப்போவுமே எப்படி பேசுவாங்கன்னா கட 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 கடன்னு ஸ்பீடாக பேசுவாங்க. அப்போ ரெண்டு மூணு இடத்துல அவங்க வந்து மூச்சு எடுத்து பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்போ என் மாமிகிட்ட சொன்னேன், மாமி உங்கள் வாய்ஸ் சரியில்லை, உங்களுக்கு வந்து மூச்சு வாங்குற மாதிரி இருக்கணும்னே. இல்லைப்பா நான் நல்லா தான்ப்பா இருக்கேன், வீட்டில் ஒரே கெஸ்ட்டாக வராங்க இல்லையா, அதனால் வந்து நான் ரெஸ்ட் எடுக்கவே இல்லை, நான் நல்லா தூங்கி எழுந்திரிச்சேன்னா எனக்கு எல்லாமே சரியாயிரும், எனக்கு நல்லா ரெஸ்ட் வேணும், நான் நல்லா தூங்கி எழுந்திரிக்கணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் சொன்னேன் அவங்க கிட்ட ஒரு டாக்டர் வேணால் செக் பண்ணலாம் மாமி, நம்ம வந்து இதை தான் டாக்டர் என்கிட்ட சொன்னாங்க. நான் டாக்டர்கிட்ட யோசனை சொல்லிட்டு வந்துட்டேன். டாக்டர் நான் மூணு நாள் வீட்டில் போய் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு வரேன், வந்ததுக்கப்புறம் ஒரு ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்ப்பா, நான் டாக்டர்கிட்டே கோளாறு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எங்கிட்ட அவ்வளோ ஹாப்பியாக பேசினாங்க. இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டோடனே என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி உங்க குரலில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குப்பா, அது என்னன்னு பாருங்கன்னு சொன்னோன்னே என் ஹஸ்பண்ட் வந்து இல்லைம்மா நான் வந்து ஒமான்லேருந்து வந்ததுக்கப்புறம் நான் வந்து வர்றேன், நான் மதுரையில் வந்து அப்போலோவில் வச்சு பார்க்கலாமான்னு சொன்னதுக்கு எங்கள் மாமி வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட கிண்டல் பண்ணி எல்லாம் பேசுகிறாங்க. எப்படின்னா மதுரைக்கு போய் குதிரை வாங்கினானா அந்த கணக்காக இருக்குது, இதுக்கெல்லாம் போய் யாராவது வருவாங்களா, நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் வந்து குடும்பத்தோடு போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், துபாயில் என்ன சரியான வெயிலாக இருக்குது, இன்னும் பத்து நாள் கூட இருங்க, இருந்து நல்லா இருந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போங்க, அங்கே போய் என்ன பண்ண போகிறீங்க அப்படிலாம் வந்து மகன்கிட்ட பேசுகிறாங்க. இப்படி ஒரு மெசேஜ், இப்படி தான் நாங்கள் டெய்லி கான்வர்சேஷன் நடந்துட்டு இருக்கு. இடையில ஒரு நாள் மட்டும் என்கிட்ட பேசலை, அந்த நாள் வந்து மகனுக்கு மட்டும் மெசேஜ் அனுப்பி வச்சிருக்காங்க, நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ பொழுதன்னைக்கு வரேன் வரேன்லாம் சொல்லாத, நீ போய் ஃபேமிலியோட இருந்துட்டு நீ இது துபாய் போயிட்டு நல்ல வேலையெல்லாம் ஜாயின் பண்ணிட்டு பொறுமையாக என்கிட்ட ஃபோன் பேசு அப்படிலாம் சொன்னாங்க என்கிட்ட. கரெக்டாக வந்து வியாழக்கிழமை நாங்கள் அங்கேருந்து ரிட்டன் கிளம்புறோம். வெள்ளிக்கிழமை வந்து ஃப்ரைடே வந்து ஜும்மாக்காக இங்கே வந்துடலாம் அப்படின்றது எங்களோட பிளானாக இருந்துச்சு. கரெக்டாக வியாழக்கிழமை சாயங்காலம் தான் ஒரு மஹரிப் டைம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் தொழுக போயிருக்காங்க. நாங்கள் வந்து இவரை ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னார் இல்லையா, இச்சிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் நிப்பாட்டி இருக்கும் போது நெட்டை ஆன் பண்ணும்போது எங்கள் மாமா சொல்கிறாங்க, மாமி மவுத் ஆயிட்டாங்கப்பா, இந்தியா டைம் படி எட்டரை மணிக்கு மாமி மவுத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வாய்ஸ் எஸ்எம்எஸ் அனுப்புனாங்க. இதை ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்டே கேட்டிருந்தா கூட எனக்கு பெருசாக தெரிஞ்சிருக்காது. இந்த விஷயத்தை நான் கேட்டுட்டு எப்படா என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ல போகிறேன்ற அந்த நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி பயமாயிட்டேன். என் ஃபேஸை மாறினதை பார்த்து என் ஹஸ்பண்ட் தெரிஞ்சு போச்சு. என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. மாமி மவுத்தாயிட்டாங்களாம்ப்பான்னு சொன்னது எங்களால் நம்ப முடியல, ஏற்றுக்க முடியல, என்னமோ நான் உளறேனா, இது கனவா? ரெண்டு மூணு டைம் அந்த வாய்ஸ் எஸ்எம்எஸை செக் பண்ணுறேன், ஆனால் மாமா சொல்கிறாங்க மாமி மவுத்தாயிட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ஒரே அப்படியே உடம்பெல்லாம் கிடுகிடுன்னு ஆட ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டோம் நாங்கள். ஏன் இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா, நாங்கள் சலாலாலேருந்து கீழே இறங்கிட்டோம். மறுபடியும் சலாலா போகணுன்னா அங்கிட்டு ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஆகும். இங்கேருந்து துபாய்க்கு வரணும்னா thousand three hundred five hundred kilometres இருக்குது. இங்கிட்டும் இல்லாமல் அங்கிட்டும் இல்லாமல் நடு ரோட்டில் மாட்டினது தான் எங்களுக்கு பெரிய பிரச்சனையாச்சு. அந்த ட்ராவலிங் டைம் வந்து அந்த டைமிங் ரொம்ப இழுத்தது காரணமே வந்து இதுதான். எங்களால் உடனே போக முடியலையேன்ற வேலையும் வே அந்த வலியும் வேதனை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப எங்களை எல்லாத்தையும் ரொம்ப வாட்டி வதக்கிருச்சு. நியூஸ் கேள்விப்பட்டோம், அதெல்லாம் ஓகே. ஆனால் ட்ராவல் நாங்கள் நிப்பாட்டவே இல்லை. நாங்கள் துபாய்க்கு போயிடுவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்திலே தான் ட்ரைவ் பண்ணிட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் யாருக்கிட்டையும் கொடுக்கல, அவரே தான் ட்ரைவ் பண்ணார், நானே ட்ரைவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃப்ளைட் டிக்கெட் தேட ஆரம்பித்தாங்க. அப்போ எல்லாத்தையும் அவங்க எல்லாத்தையும் ஒரு குரூப்பில் போட்டு ஃப்ளைட் டிக்கெட் தேடி அவங்கெல்லாம் பெரிய ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களாம் வந்து ரொம்ப ஜஸாக்கல்லாஹ் ஹைர் அப்படி தான் சொல்லணும். அவங்க அவங்களாம் ரொம்ப அவங்களாம் இல்லைன்னா ரொம்ப நாங்கள் உடஞ்சிருந்துருப்போம். நாங்கள் தனியாக போக வேண்டிய ட்ரிப்பு இது. ஆக்சுவலாக கடைசி நேரத்தில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கூட ஜாயின் பண்ணது அல்லாஹ் தான் அந்த ரகசியம்லாம் தெரியும். நம்ம கூட அந்த டைமில் அவங்கள வைக்கணும். அவங்க அவ்வளோ நேரம் வர வேணான்னு சொன்னவங்கள கட ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த ட்ரிப்பில் வந்து அவங்கள அக்செப்ட் பண்ண வச்சு அவங்களும் வர வச்சு அந்த ரகசியம்லாம் அல்லாஹ் ஒருவனை தான் அறிவான். அதெல்லாம் நினைக்கும் போது இப்போல்லாம் பயங்கர பிரமிப்பாக புல்லரிப்பாக இருக்குது எனக்கு. எல்லாரும் சேர்ந்து ஃப்ளைட் டிக்கெட் தேடி ஒருத்தவங்க சொல்கிறாங்க துபாய்க்கே போயிடலான்றாங்க, ஒருத்தவங்க சொல்கிறாங்க இல்லை அங்கே போகிறது சரி வராது மஸ்கட்டுக்கு போகலான்னு சொல்கிறாங்க. துபாய்க்கு போகிற டைமில் நம்ம போகிற டைமில் அங்கே ஃப்ளைட்டே இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து போகிறதா இருந்தால் மதுரை போகணும், இல்லைன்னா சென்னை போகணும். சென்னை போனால் அகைன் மதுரைக்கு ஒரு லோக்கல் ஃப்ளைட் எடுக்கணும். மதுரையிலேருந்து மறுபடியும் எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம். அந்த ட்ராவலிங் டைம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம எவ்வளோ நேரம் மவுத்தை ஹோல்டு பண்ண முடியும் உங்களுக்கு ஜனாசாவை, அது ரொம்ப கஷ்டம் இல்லையா. அதுக்கப்புறம் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஒன்றா ஒரே ஒரு ஐடியா கொடுத்தாங்க, மஸ்கட்டுக்கு போயிருங்க, அங்கே ஒரு ஃப்ளைட் இருக்குது, காலையில் எட்டு நாற்பதுக்கு ஒரு ஃப்ளைட் இருக்குது, அதை போய் பிடிச்சிங்க அப்படின்னா கொச்சினுக்கு வந்து இங்கே ரெண்டு மணிக்கு வந்துடுவீங்க. ரெண்டு மணிலேருந்து நாலரை மணி நேரம் எங்கள் எங்கள் ஊருக்கு வரதுக்கு, அதாவது என் ஹஸ்பண்ட் ஊருக்கு வரதுக்கு. அப்போ வந்து அசர்லனா மஹரிபில் மவுத் எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஃப்ளைட்டை பிடிச்சோம். அந்த ஃப்ளைட்டில் சுத்தமாக வந்து இடமே இல்லை, மொத்தமே மிச்சம் அஞ்சு டிக்கெட் தான் இருந்துச்சு. அது ஒரு ஒரு ஹை இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக அந்த டிக்கெட்டே எடுத்தோம். அது எல்லாம் அப்படி தான் நாடிக்கான்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் குடும்பத்தில் இருக்க அஞ்சு பேருமே வேறு வேறு இடத்துல உட்காந்துருந்தோம். அப்போனா பார்த்துக்கோங்க ஃப்ளைட் டிக்கெட் எப்படி கிடச்சிருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு நானும் என் பையனும் ஒன்றா உட்காந்தோம். அப்புறம் என் ரெண்டு பொண்ணையும் ஒன்றா உட்கார வச்சேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் ஒன்றா உட்கார வைக்க முடியல, ஏன்னா சுத்தமாக இடமே இல்லை. எக்ஸிட் அந்த இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல என் ஹஸ்பண்ட் உட்காந்து வந்தாங்க. அவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த நாலு மணி நேரம் ஃப்ளைட்டு. அதுக்கப்புறம் கொச்சின்லேருந்து காருக்கு எங்கள் ஊருக்கு வந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. அதான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு இடத்துக்கு நம்ம சந்தோஷமாக கிளம்பி போகிறோம் அப்படின்னா அதோட மனநிலைமையே வேறு மாதிரி இருக்கும். அது வந்து எவ்வளோ மணி நேரமாக இருந்தாலும் சந்தோஷமாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் மனசில் வேதனையும் கஷ்டத்தையும் வச்சு நம்ம ட்ராவல் பண்ணுறோன்னா எப்படா வரப்போகுது, ஏன் இவ்வளோ டைம், நமக்கு ஏன் அல்லாஹ் இந்த சோதனை கொடுத்தான், ஏகப்பட்ட கேள்வி. இப்போ மவுத் ஆயிட்டாங்க இல்லையா, அவங்களோட மெமரிஸ் அப்பா மண்டையை அரிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக என் ஹஸ்பண்டோட ஊருக்கு வரும்போது ஆறே கால் ஆயிடுச்சு. மஹரிப் தொழுகிறதுக்கு டைம் இருக்குது. ஆனால் என்னென்னா இசாக் தான் அடக்கம் பண்ண முடியும் சொல்லிட்டாங்க. ஸோ மஹரிப் தொழுது முடிச்சுட்டு ஜனாசாவை குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் இஷா தொழுது முடிச்சுட்டு ஜனாசா அடக்கம் பண்ணாங்க.
இப்படி தான் என்னோட மாமி வந்து மௌத்தான செய்தியை நாங்கள் கேட்டோம். அவங்க கீழே விழுந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க கீழே விழுந்து மூட்டு விலகி இருந்துச்சு. மற்றபடி அவங்க நல்லா தான் இருந்தாங்க. ஒரு வாரம் நல்லா எங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. மூச்சு வாங்குற ஃபீலிங் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கையில் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணாங்களே தவிர அவங்களுக்கு ஏன் மூச்சு வாங்குது, வேற எங்கேயாவது அடிபட்டிருக்குமான்றதை யாருமே யோசிக்கலை. மேபி அல்லாவோட நாட்டமே அதுவாக தான் இருந்திருக்குமோ என்னமோ தெரியல. எங்கள் மாமி எப்போவுமே துவா செஞ்சுட்டே இருப்பாங்க, நான் நடந்துகிட்டே இருக்கணும், வியாழக்கிழமை மவுத்தாயிரணும், என்னை வெள்ளிக்கிழமை அடக்கம் பண்ணிடணும் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே துவா செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. மேபி அல்லா அந்த துவாலாம் கபுலாக்கிட்டானோ, இதெல்லாமே ஆண்டவனுக்கும் அவங்களுக்குமான விஷயமா தான் இருக்குது. மவுத்தார அன்னைக்கு கூட அந்த நிமிஷத்துக்கு முன்னாடி வரையும் அவங்க நல்லா தான் நடந்திருக்காங்க. அவங்களே பாத்ரூம் போயிட்டு வந்திருக்காங்க, அவங்களே உட்காந்துருக்காங்க. ரெண்டு வாய் தண்ணி வாங்கி அவங்க ஹஸ்பண்ட் கையாலே குடிச்சிருக்காங்க, எங்கள் மாமனார் கையாலே. அப்படியே ரூஹு போயிடுச்சு. அவ்வளோதான். இதில் சொல்கிறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் என்னென்னா, முத நாள் வரை நம்மக்கிட்ட நல்லா பேசி வச்சு சிரித்து எல்லாம் பண்ணி வாய்ஸ் எஸ்எம்எஸ் அனுப்பிட்டு மறுநாள் க வந்து மவுத்துன்னு நம்மக்கிட்ட ஒருத்தவங்க சொல்லும் போது அதை அக்செப்ட் பண்ணவே முடியல. அவங்க இல்லைன்ற விஷயத்த இப்போ வரையும் நான் வந்து மவுத் அடக்கம் பண்ணியாச்சு, இந்தியாவில் ஒரு வாரம் இருந்துட்டேன், துபாய்க்கு வந்துட்டேன். நான் என்னால் இப்பயுமே வந்து என்னால் ரியலைஸே பண்ண முடியல. நான் நினச்சிட்டு இருந்தேன், நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள், நான் ரொம்ப எல்லாத்தையும் ஜோவியலாக எடுத்துப்பேன், எல்லாத்தையும் கடந்து வந்துடுவேன்னு நினச்ச நானே என்னை நினச்சிட்டு போகல. நம்மளை ஒரு நம்மளை ஒரு கேரக்டர்ஸுக்குள்ளே வச்சுருப்போம் இல்லையா, நம்ம இப்படி தான் இருப்போம் அப்படி தான் இருப்போம்னு சொல்லிட்டு அப்படி நம்மளை சுக்குநூறாக உடைச்சிருச்சு அப்படின்ற விஷயம். இப்போ நீங்கள் எல்லாருமே நினைப்பீங்க, என்னடா மாமி மவுத்தானதை இவ்வளோ இதாக சொல்கிறாங்க, அப்போ இந்த பிள்ளை வந்து மாமி மேலே கோவம் வருத்தம் இப்படிலாம் இருக்காதா, எங்கள் நமக்கெல்லாம் மாமி இப்படி இல்லை, நம்மளோட மாமியார்லாம் இப்படி இல்லைன்ற கொஸ்டின் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். எல்லாருக்குமே மாமியார் மேலே கோவம் இருக்குதாங்க செய்யுது. கோவம் இருக்கும், வருத்தம் இருக்கும். நம்மளை இப்படி அவங்க பேசிட்டாங்களே, அந்த டைமில் அவங்க நம்ம சப்போர்ட் பண்ணியிருந்திருக்கலாமே, நம்ம பேசுனதை அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை, நம்ம கடைசியும் நம்மளை நம்பவே இல்லையே அப்படின்ற எல்லா வருத்தம் கோவம் இந்த மாதிரி சில சில விஷயங்கள் எப்போவுமே இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து என் மாமி இதெல்லாமே என் மேலே இருந்துச்சு அவங்களுக்கும். ஆனால் எப்போவுமே அவங்க நான் எப் நான் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஆள் யாருன்னா எங்கள் மாமியார் இருப்பாங்க. என் நம்மளோட அம்மா தான் தான் ஃபஸ்ட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அப்புறம் வந்து நம்ம மாமியார்லாம் இருப்பாங்களான்னா ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் என் மாமி எப்போவுமே நினைப்பாங்க நான் சந்தோஷமாக இருக்கணும், ஏன்னா அவங்க மகன் சந்தோஷமாக இருக்கணும், ஆனால் நானும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க எப்போவுமே. கல்யாணம் ஆனதுலேருந்து இத்தனை வருஷம் ஆச்சுங்க, ஒரு நாள் கூட என் மாமியார் வீட்டில் நான் பாத்திரம் கழுவுனது கிடையாது, சமைச்சது கிடையாது. யார் அப்போ சமைச்சு கொடுப்பா? என் நாத்தனார் எனக்கு சமைச்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் எங்கேயாவது நடக்குமான்னு கேட்டால் அதெல்லாம் பெரிய உலக அதிசயம் தான் சொல்லணும். என்னோட நாத்தனார் வந்து இப்போ இப்போ போன வரையும் எங்கள் மாமியார் மௌத்தானதுக்கப்புறம் கூட அம்மா வந்து உன்னை சமைக்க விட மாட்டாங்க, நானும் உன்னை சமைக்க விட மாட்டேன் அப்படி சொல்லி அவங்க தான் சமைச்சு கொடுப்பாங்க, பாத்திரம் கழுவுவாங்க, என்னை ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்க. என்னதான் முன்ன பின்ன ஏதாவது பேச்சுவார்த்தைகள், கோவங்கள், மனஸ்தாபங்கள் எல்லாமே இருந்தாலும் இவ்வளோ விஷயம் நமக்காக செய்கிறாங்கல்ல, சின்ன விஷயம் தானே, நம்ம ஹஸ்பண்டுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவோம் அப்படின்ற ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தான் எங்கள் லைஃப்பில் பெரிய ஹாப்பினஸாக மாறுச்சு. எங்கள் மாமிலாம் கோவப்பட்டாங்கன்னா தாங்கவே முடியாது, அப்படி கோவத்தில் அப்படி பேசுவாங்க. ஆனால் பேசி முடிச்சுட்டு அடுத்த நிமிஷமே என்ன பண்ணுவாங்கன்னா எதுவுமே நடக்காத மாதிரி, என்ன குட்டி நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, இன்றைக்கி என்ன சமைச்ச, அப்புறம் செல்லப்பாக்கு என்ன சாப்பாடு கொடுத்து விட்ட, பிள்ளைங்களாம் ஸ்கூல் போயிட்டாங்களா அப்படின்னு விசாரிப்பாங்க. எனக்கு நம்பவே முடியாது, என்னடா இப்போ தான் இப்படி பேசுனாங்க, அதுக்குள்ளே இப்படி பேசுகிறாங்க, சரி ஓகே அதை மறந்துடுவோம் போ, அவ்வளோதான் விட்டுருவோம், இப்போ இது பேசுனாங்களே இதுக்கு பதில் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமையில தான் நான் எப்போவுமே இருப்பேன். என்னோட மாமியார் எப்படி மவுத்தானாங்கன்ற விஷயத்தை கண்டிப்பாக உங்க கூட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கான அதுக்குள்ள ஒரு தைரியமே இல்லை. என் ஹஸ்பண்ட் இந்தியாவில் இருக்கும்போது சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, வீடியோ போடுப்பா பரவாயில்ல, நீ தான் ஏகப்பட்ட ரெசிபி வச்சிருக்கேன், ஏதாவது ஒன்று பேசி பேசி போட்டு விடுன்னு சொல்லிட்டு. எனக்கு எப்படி நம்ம பேச போகிறோம், இவங்க எப்படி இவ்வளோ ஈஸியாக சொல்கிறாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. அவங்க என்னை மோட்டிவேட் பண்ணுறாங்க, ஆனால் எனக்கு அந்த தைரியம் இல்லை. இப்போ நான் துபாய்க்கு வந்துமே வந்து வெள்ளிக்கிழமை வந்து இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு.
இன்றைக்கி தான் இந்த விலாகவே நான் இப்போ உடனே நான் ரெக்கார்ட் பண்ணி அப்படியே போஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி காலையில் போட்டிருந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட ஒரு கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு இன்ஸ்டாகிராமில், எப்படி அதுக்குள்ளே நீங்கள் இவ்வளோ ரெக்கவர் ஆனீங்க, எப்படி அதுக்குள்ளே உங்களால் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு. அந்த ரெசிபிலாம் பழைய ரெசிபி, அதுக்கு நான் வாய்ஸ் கொடுத்ததெல்லாம் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எப்போவுமே ரெசிபி முடிச்சிட்டேன்னா உடனே நான் வாய்ஸ் கொடுத்து சேவ் பண்ணி வச்சுப்பேன். சரி, நமக்கு எப்பயாவது ஒரு நாள் யூஸ் ஆகுன்றதுக்காக அந்த மாதிரி நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்த ஒவ்வொரு ரெசிபி தான் நான் கொஞ்ச நாளைக்கு நான் போட போகிறேன். என் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, மாமி எப்படி மவுத்தானாதான் அம்மா எப்படி மவுத்தானாங்கன்னு கண்டிப்பாக சொல்லு எல்லாருக்கிட்டையும், அவங்க நமக்காக நிறையா துவா செஞ்சாங்க. அப்போ என்னோட மாமனார்கிட்டையும் கேட்டேன், பரவாயில்லப்பா சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்காக துவா செஞ்சவங்கள்ட்ட கண்டிப்பாக நம்ம மாமி எப்படி மவுத்தானாங்கன்ற சொல்லணும்னு சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரோட பர்மிஷனோட தான் நடந்தது எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். நம்ம எப்போவுமே நினச்சிட்டு இருப்போம் இல்லையா, நம்ம வந்து கல்ஃபில் இருக்கோம், யாராவது ஒரு மவுத்து நல்லது கெட்டதுன்னா உடனே ஒரு நாலு மணி நேரத்தில் போயிடலாம். எப்போவுமே இந்த சரௌண்டிங்கில் கல்ஃபில் இருக்கவங்க எப்போவுமே இந்த ஒரு நினப்பு மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் அதை ரைட் டைமில் நமக்கு நடக்குமானா பெரிய சந்தேகம் தான். என்னோட என்னோட மாமி மவுத்தில் நான் கண் கூட பார்த்தேன். நடு ரோட்டில் நாங்கள் மாட்டி நின்னது, ஃப்ளைட் டிக்கெட் கிடைக்காம மஸ்கட்டுக்கு போனது, மஸ்கட்டுமே ஒரு செவன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் நாங்கள் கிராஸ் பண்ணி போனது, அதுக்கப்புறம் கொச்சின்லேருந்து எங்கள் ஊருக்கு வரதுக்கு ஒரு four and half kilometre four and half hours ஆனது. அதெல்லாம் வந்து ட்ராவலிங் டைம் வந்து நம்மளை கொண்டு எடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரி ஓகே, போகும்போது தான் அப்படி இருந்துச்சு, வரும்போதாவது டேரெக்டாக வந்துருவோன்னு பார்த்தா வரும்போது ஃப்ளைட் டிக்கெட்டே இல்லை. ஏன்னா எல்லாருமே லீவ் முடிஞ்சு வெக்கேஷன் முடிஞ்சு திருப்பி வராங்க இல்லையா, பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. நம்ம ஏற்கனவே ஒரு கண்ட்ரி போனோம்னாவே எக்ஸ்பென்சிவாக செலவு பண்ணியிருப்போம், சலாலாலே ஏகப்பட்ட செலவாயிடுச்சு. அங்கேருந்து நம்ம அன்எக்ஸ்பெக்டட் இப்படி ஃப்ளைட் டிக்கெட் உடனே ஒரு ஃபியூ மினிட்ஸ் முன்னாடி போகிறோம் அப்படின்னா அந்த ஃப்ளைட் டிக்கெட்டோட விலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். சலாலாலேருந்து இந்தியா ஃபேமிலியாக ஃபுல்லாக குழந்தைங்களோட போனதே ஒரு பெரிய எக்ஸ்பென்சிவ். திருப்பி நாங்கள் துபாய்க்கு வரோன்றது ஒரு பெரிய எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. அப்புறம் க ரொம்ப கஷ்டப்பட்டு ஃப்ளைட் டிக்கெட் தேடினதில் எதுவுமே எங்களுக்கு லோக்கலில் ஈஸியாக கிடைக்கவே இல்லை. எங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆப்ஷன் எதுனா வந்து மதுரையிலேருந்து வர்றதான் பெஸ்ட் ஆப்ஷன். அது எங்களுக்கு பக்கம், எங்கள் ஊர்லேருந்து ஒன்றரை மணி நேரம் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்படி கிடைக்கவே இல்லை. அப்படி விட்டால் எங்கள் சென்னை தான் நாங்கள் போகணும். அந்த சென்னையிலேயே எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் என்ன பண்ணோம்னா இங்கேருந்து எங்கள் ஊர்லேருந்து சென்னை போய் சென்னை லோக்கல் ஃப்ளைட் எடுத்து அங்கேருந்து டெல்லி போய் டெல்லியிலேருந்து துபாய்க்கு நாங்கள் வந்திருக்கோம். அவ்வளோ கஷ்டமான ட்ராவலுங்க. இந்த டைம் வந்து ட்ராவல் பார்த்தீங்க அப்படின்னா அன்பிலீவபிளாக இருந்துச்சு. சம்டைம்ஸ் எனக்குலாம் யோசிக்கிற மாதிரி இருக்கு, நான் சலாலாவில் இருக்கேனா, இந்தியாவில் இருக்கேனா, அதுக்கப்புறம் துபாயில் இருக்கேனா அப்படின்ற ஒரு ஒரு பயங்கர ஒரு குழப்பத்திலே தான் இருந்தேன் ஒரு நாலஞ்சு நாளாக. இன்றைக்கி தான் வீடெல்லாம் கூட்டி கிளியர் பண்ணி எல்லாமே நான் இன்றைக்கி தான் திங்ஸ்லாம் நேற்று நைட்டு தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சு கொண்டு வந்தது எல்லாத்தையுமே. இன்றைக்கி தான் வீடு காலையில் ஒரு ஆளை கூப்பிட்டு க்ளீன் பண்ணி ஒரு மாதிரி இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்ஷால்லா எனக்காகவும் துவா செஞ்சுக்கோங்க. நீங்கள் எனக்காக எப்போவுமே துவா செய்வீங்கன்னு தெரியும், இருந்தாலும் நான் இந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் எனக்காக என் ஃபேமிலிக்காகவும் கண்டிப்பாக துவா செய்யுங்க. சீக்கிரமாக ரெக்கவர் ஆகணும்னு துவா செய்யுங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் விலாகில் நானே என்னை தேர்த்திக்கிட்டு நல்ல வாய்ஸில் நல்ல பிரிஸ்காக ஒரு மோட்டிவாக நான் ஊர்லேருந்து என்னென்ன கொண்டு வந்தேன், என்னென்ன சாமான்லாம் கொண்டு வந்தேன் அப்படின்ற எல்லாத்தையுமே உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். நம்ம எப்படா துபாய்க்கு போவோம், ரொட்டீன் லைஃப் ஆகும், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், நமக்கு எல்லாமே சரியாயிரும், ஹஸ்பண்ட் கொஞ்சம் மாறிடுவாங்க, நமக்கு அதுலேருந்து சேஞ்சஸ் கிடைக்கும் யோசிச்சுட்டு இருந்தா டெல்லி ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்ததுலேருந்து மழை. அங்கே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வெயிட்டிங்லேயே வச்சுருந்தாங்க. டேக் ஆஃபே ஆகலை, ஆக்சுவலாக ரொம்ப டைம் எடுத்துட்டாங்க. சரி அங்கேருந்து துபாய்க்கு வந்து லேண்டிங் ஆகலாம் பார்த்தா லேண்டிங் ஆகவே இல்லை. டுவெண்ட்டி மினிட்ஸ் அங்கேயே ரெஸ்ட் கொடுத்துட்டான். அப்படியே நாங்கள் வந்து அப்படியே ஐடியலாக நாங்கள் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நிற்கிற மாதிரியே இருந்துச்சு. அதான் பாருங்களேன், ஒரு ட்ராவலிங் டைம் வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, சம்டைம்ஸ் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு பாருங்களேன். துபாய்க்கு வந்து சேர்ந்ததுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீட்டில் விடவே இல்லை. அவங்களே என்னை உடனே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஃபுல் டே நான் அங்கே தான் இருந்தேன். அவங்க தான் எனக்கு லஞ்சு, மறுநாள் லஞ்சு எல்லாமே சேர்த்தே கொடுத்தாங்க.
சம்டைம்ஸ் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு எவ்வளோ பேக் போனாக இருக்காங்க அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் வந்து நம்மக்கிட்ட அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்றது வந்து நமக்கு வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நான் வந்து ஏர்போர்ட்லேருந்து வந்திருப்பேன், டயர்டாக இருப்பேன். அப்படி இருந்தாலுமே என்னை வந்து அந்த அந்த டே ஃபுல்லாகவே என்னை ஃபுல்லாக தனியாக விடாமல் நானும் என் பிள்ளைங்க எல்லாருமே வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டு ஃபாத்திமா வீட்டில் தான் இருந்தோம். சமீனா ஃபுல்லாக சமைச்சு கொண்டு வந்திருந்தாங்க. ஃபுல்லாக வச்சு சாப்பிட்டுட்டு மறுநாள் தேவையான சாப்பாடே பேக் பண்ணி கொடுத்தாங்க. போய் நல்லா ரெஸ்ட் எடு, எதையும் யோசிக்காத, அல்லாஹ் உன் கூட இருக்கான், தைரியமா இரு, மாமியோட துவா எப்போவுமே இருக்கும் அப்படிலாம் சொல்லி ஆறுதல் பண்ணி அனுப்பிச்சி வச்சாங்க. வெள்ளிக்கிழமை வந்ததோடய என் ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் போயிட்டாங்க. அங்கே இருக்கும்போது சொல்லிகிட்டே இருந்தாங்க, என்னால் இங்கே இருக்கவே முடியலப்பா, என்னால் மாமி இருந்த வீட்டில் அம்மா இருந்த வீட்டில் என்னால் இருக்கவே முடியல, நம்ம உடனே போகணும், நான் நாற்பது கூட வரேன், அப்போ கூட கொஞ்சம் மைண்ட் ரிலீஃபாக இருக்கும், என்னால் இப்போ இங்கே இருக்க முடியலன்னு சொல்லிட்டு உடனே தான் அங்கேருந்து கிளம்பி வந்தோம். ஒரு ஃபைவ் டேஸில் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து ரெக்கவர் ஆகணும். அது அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா அவங்க ஒரே ஒரு மகன், மொத்த பாசம் மொத்த உலகம் எல்லாமே என் ஹஸ்பண்டுக்கு வந்து எங்கள் மாமி மட்டும் தான், என் மாமிக்கு என் ஹஸ்பண்ட் மட்டும் தான். அப்படிங்கும்போது சீக்கிரம் ரெக்கவர் ஆகுங்க, சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஆறுதல்ன்ற வார்த்தை தான் அவங்களுக்கு வந்து அது வந்து எவ்வளோ தூரத்துக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரில. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவங்களுக்கான பொறுமையும் ஹிதாயத்தையும் கொடுத்து என் ஹஸ்பண்டுக்கு அதுலேருந்து வரக்கூடிய பாக்கியத்தை சீக்கிரமாக கொடுக்கணும். அவங்களும் நார்மல் லைஃப்பில் திரும்புறதுக்கான பாக்கியம் கிடைக்கட்டும். நாங்கள் இந்தியாவுக்கு போகணும், இந்த மாதிரி மவுத் விஷயத்துக்காக போகிறோம், அர்ஜென்ட்டாக போகிறோம்னு சொன்ன உடனே ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து எங்களுக்காக ஃப்ளைட் டிக்கெட் தேடினாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து அன்பிலீவபிள், அந்த மாதிரிலாம் சொல்லவே முடியாது. சாபி அண்ணே, அஃப்சல் அண்ணே, ஜாகிர் அண்ணே, பரக்கத், இவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த இதில் நான் மென்ஷன் பண்ணணுன்றக்காகவே பண்ணுறேன். அவங்க எல்லாருக்குமே ஜஸாக்கல்லாஹ் ஹைர், மனசார நான் thanks சொல்லிக்கிறேன். இந்த விலாகில் நான் என்னென்ன சொல்லணும் உங்கள்கிட்ட கன்வே பண்ணணும்னு நினச்சேனோ உங்கள்கிட்ட எல்லாத்தையும் நான் கன்வே பண்ணிட்டேன். மேபி உங்களுக்கு இந்த குரலை கேட்குறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். எனக்கே இது இதுக்கு மேலே பிரிஸ்காக என்னால் பேசவே முடியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ எனக்கு ஒரு ஒன் வீக் டைம் எடுத்துக்கிறேன் நான். இன்ஷால்லா நெக்ஸ்ட் போடுற விலாகில் வந்து நல்லா பிரிஸ்காக ஹாப்பியாக உங்களுக்கு அதை பார்க்குறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கிற மாதிரியான ஒரு விலாகாக கண்டிப்பாக போடுறதுக்கு நானும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். எனக்குமே இப்படி இருக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Because நான் நல்லா இருந்தால் தான் என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க, அதை பார்த்து தான் பிள்ளைங்க ஹாப்பியாக இருப்பாங்க. எப்படினாலும் இதை ஓவர் கம் பண்ணி தான் வரணும், அது கொஞ்சம் டைம் எடுக்குது. சரி ஓகே, அவ்வளோதான். அல்லாக்காக நம்ம பொறுமையாக இருந்துட்டு அவங்களுக்காக மறுமையோட வாழ்க்கைக்காக நம்ம நிறையா துவா செய்யணும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நம்மளும் ஒரு டே டு டே லைஃப்பில் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் நான். ஓகேயா, இன்ஷால்லா நெக்ஸ்ட் விலாகில் நான் நல்ல விலாகாக நான் கொடுக்குறேன். நான் உங்களுக்கு ஒமான் டூரில் நிறைய விலாக் நான் எடுத்து வச்சிருக்கேன். அது எல்லாத்தையும் உங்களுக்கு காமிக்கணும். Because நீங்கள் யாராவது போனீங்கன்னா அது ஃபஸ்ட்டு டேன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த விலாகில் என்னென்ன இருக்கோ அதை ஃபஸ்ட்டு டேவை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி நிறைய விலாக் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் எடிட் பண்ணி நான் சூப்பராக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேயா, என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்குமே thank you. Subscribe பண்ணால் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்கிட்ட ஏதாவது பர்சனலாக டிஎம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். நான் டைம் இருக்கும்போது கண்டிப்பாக பார்த்துட்டு நான் ரிப்ளை பண்ணுவேன். இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல கிளிப்பிங்ஸாக இல்லாட்டினாலும் உங்கள்கிட்ட என்ன கன்வே பண்ணணும்னு நினச்சின்னா உங்கள்கிட்ட வந்து நான் சேர்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். வீடியோவை கடைசி முடி பார்த்தா அத்தனை பேருக்கும் thank you so much. இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாமா?